உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
எகிப்து மற்றும் ஜோர்டான் தொடர்ந்து இந்த பலஸ்தீன் மக்களுக்கு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது. எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சிசி தொடர்ந்து துரோகம் இழைக்கிறார். அவருடைய எல்லைக்குட்பட்ட அந்த ரஃபாவுடைய எல்லையில ஏதாவது நடந்தாதான் நான் வந்து காசா மக்களை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி இருந்த நிலையில ரஃபாவுக்குள்ள எகிப்துடைய வீரர்கள் கொல்லப்பட்ட நிலையில கூட இன்னைக்கு அவர் ஒரு நடவடிக்கையை கூட இஸ்ரேலுக்கு எதிராக எடுக்கல அப்படிங்கிறத யதார்த்த உண்மையாக காணப்படுகிறது. அப்ப ஒட்டுமொத்தத்துல மிகப்பெரிய ஒரு நயவஞ்சகராக இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சிசி காணப்படுறாரு. மறுபக்கம் மிகப்பெரிய ஒரு நயவஞ்சகர் முனாஃபிக்காக இன்னைக்கு ஜோர்டானினுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா காணப்படுறாரு. நிச்சயமாக இந்த அளவு அவர் போவார்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய இல்லை. என்ன நடந்திருக்குன்னா, ஆரம்பத்திலிருந்து இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது ஜோர்டானுடைய நகரங்களின் வழியாக உணவுப் பொருட்கள், காய்கறிகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு போறதை இவர் அனுமதிச்சிருக்கிறாரு. அந்த பாதையை வழிவிட்டிருக்கிறாரு. இன்னும் இஸ்ரேலுக்கு பல்வேறு விதத்துல உதவி செய்யறாரு. ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் ஏதாவது தாக்குதல் நடத்துனாங்கன்னா அதோட இடைமறிப்பு, சிரியா, ஈராக் பகுதிகளில் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துதா, என்னுடைய ஃபிளைட்டை ஜெட்டையும் நான் கொடுக்குறேன், போர் விமானத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வுல கலந்து கொள்வது என்று இஸ்ரேலுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவிகளை ஜோர்டான் செஞ்சுட்டு இருந்துச்சு. இன்றைய தேதியில ஜோர்டானுடைய தலைநகரம் அம்மான்ல பலஸ்தீனுக்கு ஆதரவாக ஒரு நபர் தீக்குளிச்சுட்டாரு. தீக்குளிச்சு எரிஞ்சிட்டு இருக்கிறாரு. ஜோர்டானுடைய தலைநகரம் அம்மான்ல அந்த இரண்டாம் அப்துல்லா அரண்மனைக்கு முன்னாடியே தீக்குளிச்சுட்டாரு. தீக்குளிச்சு அப்படி எரிஞ்சிட்டு இருக்கிறாரு. எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நீங்க என்ன செய்வீங்க? ஒரு மனிதனாக என்ன செய்வீங்க? ஒரு போர்வையை கொண்டு போய் போர்த்துவீங்க, அல்லது தண்ணி எடுத்து ஏதாவது வகையில அவரை காப்பாற்ற முயற்சி செய்வீங்க. ஆனா இந்த ஜோர்டானுடைய அரசு என்ன பண்ணியிருக்கு தெரியுங்களா? அங்க இருக்கக்கூடிய போலீசார் சுட்டு கொலை செய்திருக்கிறாரு. அந்த நபரை, தீப்பிடிச்சு எரிஞ்ச நபர் மேல துப்பாக்கி சூடு நடத்தி கொலை செஞ்சிருக்கிறாரு. அப்ப எந்த அளவு ஒரு மிருகத்தன்மையோட இன்னைக்கு ஜோர்டானுடைய அரசு செயல்படுது. குறிப்பாக இரண்டாம் அப்துல்லா, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இராணுவ படை மற்றும் போலீஸ் படை இரண்டுமே இன்னைக்கு எந்த அளவுனா அந்த அம்மான் நகரத்துல பலஸ்தீனுக்கு ஆதரவாக யார் போராட்டம் நடத்தினாலும் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். பல ஆண்டுகள் சிறை வைக்கக்கூடிய முயற்சி, ஏதாவது உதவி பொருட்கள் உள்ள போது அந்த ட்ரக்கை அப்படியே திருப்பி இங்கிட்டு விடுறது, இது போன்ற நயவஞ்சகத்தனத்தை ஜோர்டான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னாடி ஆரோன் என்று சொல்லக்கூடிய சகோதரர் இஸ்ரேல் தூதரத்துக்கு முன்னாடி இதே போல தீக்குளிச்சு அப்படியே கருகிய நிலையில ஃப்ரீ பலஸ்தீன் ஃப்ரீ பலஸ்தீன் சொல்லிட்டு இறந்தார். ஸோ அதற்கடுத்து இந்த சம்பவம் என்பது இன்னைக்கு உலக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து அமெரிக்காவுடைய காங்கிரஸ் செனட் அவையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பினர், அவருடைய பேர் வெளிப்படையா அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, செனட் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் இஸ்ரேலுடைய உளவாளியோட தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறார். ஸோ இங்க அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலையும் அங்கு இஸ்ரேல் உளவாளி பெற்றுக்கொள்கிறான். இஸ்ரேல் உளவாளி கொடுக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல ஆட்சியாளர்கள்லாம் செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தனது கருத்தை வெளிப்படையாகவே இன்னைக்கு வெளிப்படையாக முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த மத்திய கிழக்கில் நடக்கிற இந்த போர்ல பல திசையில இது மூன்றாம் உலக போரா மாத்தணும்னு சொல்லிட்டு பல தலைவர்களை கொல்லக்கூடிய முயற்சியில இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய உளவாளிகள் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐயத்தோடு கேள்விகள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில சென்ற மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவேனியாவுடைய பிரதமர் கொல்வதற்கான முயற்சியில பல நபர்கள் ஈடுபட்டாங்க, அவர் தப்பிச்சிட்டார். இன்றைய தேதியில டென்மார்க்குடைய பிரதமர் மிகப்பெரிய அளவுல தாக்குதலுக்கு உள்ளாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இறைவனுடைய பெரும் கிருபையால அவங்களும் உயிர் பிழைச்சிட்டாங்க. ஸோ அதற்கு முன்னாடி ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி ஒருவேளை இன்கேஸ் ஸோ இந்த லிஸ்ட்ல அவரு இருந்திருக்கலாம் தான் நம்மளால் பார்க்க முடியுது, உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது, இன்னும் வழக்கு என்பது முழுமையாக விசாரிக்கப்பட்டு யார் குற்றவாளி என்று சொல்லப்படலை. ஆனால் அந்த இயற்கையாக நடந்த அந்த விபத்து என்று சொல்லக்கூடிய வேளையில கூட இது போன்ற லிஸ்ட்ல ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசியும் இருந்திருக்கலாமோ, அதனால கொல்லப்பட்டாரோ அப்படிங்கிற கேள்விகள் கூட இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து ஃபீஃபா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்குது, அதற்கான பரிசீலனையும் செஞ்சுட்டு இருக்குது. என்னன்னா ஃபீஃபாவுடைய ஃபுட்பால் அந்த சம்மேளனத்துல ரஷ்யாவுடைய ஃபுட்பால் விளையாட்டு வீரர்களால் சேர்க்கப்படலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ மறுபக்கம் இஸ்ரேலுடைய வீரர்களால் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஸோ இதை கலைப்பதற்காக ரஷ்யாவுடைய ஃபுட்பால் சம்மேளனத்தையும் இதோடு சேர்த்து, அதாவது ஃபீஃபாவோடு சேர்த்து விளையாடுவதற்கான முன்முயற்சியும் வந்து இன்னைக்கு ஃபீஃபா எடுத்துட்டு இருக்கு. அதாவது நியூட்ரலாக நாங்கள் இருக்கிறோம், இஸ்ரேலையும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், அதே சமயத்தில் ரஷ்யாவை ஏற்றுக்கிறோம். ஏன்னா ரஷ்யாவை ஏற்றுக்கலன்னு பின்னாடி பல நபர்கள் கண்டனத்தை தெரிவிச்சோம், அதானே இஸ்ரேலுக்கு ஒரு நீதி ரஷ்யாவுக்கு ஒரு நீதியா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னைக்கு ஃபீஃபா வந்து தனது நிலைப்பாட்டை மாற்றி அமைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2024 மிக பிரம்மாண்டமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துவதற்காக இவங்க காத்திருக்கிறாங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Arman long distance air defence system. இதே போல ஷார்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, அது பேர் பார்த்தீங்கன்னா அஸ்ரஹா என்று சொல்லக்கூடிய ஷார்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஷார்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வரக்கூடிய ராக்கெட்டை தடுக்குதுன்னா, அர்மான் வந்து லாங் ரேஞ்ச், அதாவது பல கிலோமீட்டர், பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரக்கூடிய ராக்கெட்டுகளை கூட இடைமறிப்பு செய்வதற்கான ஒரு ஆற்றல் பெற்றதாக இந்த அர்மான் என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் காணப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்கள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து பலஸ்தீனிய தேசிய வாலிபால் மேட்ச் இருக்குல்ல, இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகமத் என்று சொல்லக்கூடிய பெயர். இவர் வந்து நேற்றைய தினம் காசாவோட பகுதியில வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ தொடர்ந்து நீங்க பாருங்களேன், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஃபுட்பால் விளையாட்டு வீரர், வாலிபால் விளையாட்டு வீரர், எழுத்தாளர்கள், அதே மாதிரி வந்து ஊடகவியலாளர்கள் மற்றும் வந்து பல்வேறு போராட்ட களங்களில் செயல்படக்கூடியவர்கள், பல நபர்களை இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தேடி தேடி கொலை செய்யறாங்க. இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, காசா என்ற நகரம் அழிச்சாச்சு, அங்க இருக்கக்கூடிய ஆளுமைகளையும் நான் அழித்து விட்டால் மீண்டும் காசா என்ற நகரம் கட்டி எழுப்பப்பட்டால் கூட அந்த நகரத்திற்கான அறிவுசார் மனிதர்கள் இல்லாம போய் அந்த நகரம் ஒரு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படணுங்கிற இலக்கோடு தான் இன்னைக்கு பலஸ்தீனை சார்ந்த பல எழுத்தாளர்கள், பல விஞ்ஞானிகள், பல்வேறு தளங்களில் இயங்கக்கூடியவர்களை தேடி தேடி இன்னைக்கு வந்து இஸ்ரேல் கொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இத்தாலியுடைய தலைநகரம் ரோம்ல இன்னைக்கு பலஸ்தீனுக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டங்கள், பேரணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தூதரத்துக்கு முன்னாடி இந்த போராட்டம் சமீபமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இறுதியாக கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் யமனுடைய தலைநகரம் சனால மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமான பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்குது. உங்களுக்கு தெரியும், அக்டோபர் 7ல இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யமனுடைய ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் தலைமை ஏற்க அங்க இருக்கக்கூடிய சனா, சாதா போன்ற இடங்கள்ல பிரம்மாண்டமான பேரணிகள்லாம் பலஸ்தீனுக்கு ஆதரவாக நடைபெறும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பேரணி தான் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருக்குது. இந்த பேரணியில யமன் நாட்டை சார்ந்த ஒரு யமனி என்ன பண்ணியிருக்கிறான்னா, எனது பொருட்கள் செல்வங்களை எல்லாத்தையும் இந்த போருக்காக அல்லாவின் பாதையில கொடுக்கிறேன், பலஸ்தீன் வெல்லட்டும் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு நபர் என்ன சொல்றாரு, வயதான காலத்திலும் நான் பலஸ்தீனுடைய விடுதலையை நான் விரும்புறேன், நானும் இந்த போர்ல கலந்துக்கிறேன், என்னையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. இன்னொரு நபர், நான் சொந்தமாக பயன்படுத்த வைத்திருந்த ஒரு கார், ஒரு நல்ல கண்டிஷன்ல இருந்த ஒரு காரை வந்து இன்னைக்கு யமனுடைய அந்த போர் படை இருக்குல்ல, அந்த படை பிரிவுல வந்து நான் வந்து எனது காரை வந்து அர்ப்பணிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அப்ப யமன் நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்றான், பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்துல தனதான முடிஞ்ச என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான். ஸோ இந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டங்கள்ல பத்ரு போர், உஹது போர், ஹந்தக் போர் போன்ற போர்கள்ல அங்க இருக்கக்கூடிய சஹாபிகள் தன் வீட்டுல ஒரு பொருளை கூட வச்சுக்காம அந்த போருக்காக தியாகம் என்னென்ன செஞ்சாங்களோ, அந்த என்னென்ன விஷயத்தை அர்ப்பணிச்சாங்களோ, வீட்டுல ஒரு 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 தனக்காக ஒரு தேவையை கூட எடுத்து வைக்காமல் அதை கூட போர்ல வந்து இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்காக வந்து செலவு செஞ்சாங்களோ போர்ல, அது போன்ற ஒரு உள்ளச்சத்தோடு இரையச்சத்தோடு கூடிய ஒரு வெளிப்பாடை யமன்ல இருக்கக்கூடிய யமனிகள் இன்னைக்கு வந்து செஞ்சிருக்காங்கும் போது உண்மையான சகோதரத்துவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு பாடத்தை இந்த யமன் மக்கள்கிட்ட இருந்து கத்துக்க கடமை பெற்றுள்ளோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.